ஹலோ நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனலில் share market, I P O, mutual fund, stock trading மற்றும் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து live market updates and technical அனாலிசிஸ்மே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல்ஸில் எதுவும் சப்ஸ்கிரைப் அண்ட் ஜாயின் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, Shreeji Shipping Global I P O பற்றி தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஐபிஓ வந்து எந்த வந்து கிரே மார்க்கெட் பிரீமியம் இருக்காங்க அண்ட் எந்த ப்ரைஸில் வராங்க, இது வந்து என்ன ரிஸ்க் அண்ட் ஸ்ட்ரென்த் இருக்குது, நம்ம APPLY பண்ணலாமா வேணாமா, இதை பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன், கம்ப்ளீட் தகவல்களும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற அனைத்து கண்டென்ட்டும் டிஸ்க்ளைமர் அப்ளைட். இது வந்து ஜஸ்ட் உங்களோட எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும் எடுத்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி எந்த ஒரு பை ஆர் செல் டிசிஷன்ஸ் எடுக்க வேணாம். நீங்கள் எந்த ஒரு டிசிஷன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் அது உங்களுடைய இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் பண்ணுங்க. நண்பர்களே, நம்ம சேனலில் சிக்ஸ்டி டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதாவது என்னன்னா, வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்குள்ள நம்ம சேனலை ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுவோன்ற மாதிரி நான் வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நம்ம இந்த சேலஞ்சில் வின் பண்ணுறோமா இல்லை லூஸ் பண்ணுறோமா அப்படின்ட்டு. அண்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போது முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்களும் இதை வந்து பார்க்கணும் அப்படின்னாக்கா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா Shreeji Shipping Global Limited இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா கம்ப்ளீட்டாக வந்து ஷிப்பிங் அண்ட் லாஜிஸ்டிக் சொல்யூஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க for the bulk cargo. So bulk and dry கார்கோஸ்க்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து வேரியஸ் வந்து துறைமுகங்கள், போர்ட் அண்ட் ஜெட்டிஸ், ஜெட்டிஸ்ன்றது சின்ன சின்ன போர்ட்ஸ் மாதிரி இருக்கும். So in India and Sri Lanka இந்த ரெண்டு கண்ட்ரிலையும் இவங்க வந்து so shipping and logistic solutions வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இது முப்பத்தி ஒன்றாம் தேதி படி பார்க்கும்போது இவங்க கிட்ட இது எண்பதுக்கும் மேற்பட்ட வெசல்ஸ் வந்து இவங்க வந்து வாடகைக்கு வந்து ஆப்ரேஷனல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து மினி பல்க் கேரியர்ஸ், அதுக்கப்புறம் வந்து டக் போட்ஸு, ஃப்ளையிங் ஃப்ளோட்டிங் கிரேன்ஸு, அதுக்கப்புறம் வந்து முந்நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட். இதெல்லாம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பெரிய பெரிய கார்டு கார்கோஸை வந்து மூவ் பண்ணுற வச்சிருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் இது. அதாவது என்னன்னா மெட்டீரியல் ஹேண்ட்லிங் மிஷின்ஸ் வச்சிருக்காங்க, எக்ஸவேட்டர்ஸ் வச்சிருக்காங்க, payloaders, tippers, tippers lorry, trailers, tankers and other vehicles இது எல்லாமே வந்து அவங்க வச்சிருக்காங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னாக்கா கார்கோ சர்வீஸ்க்கு தேவையான அனைத்து சொல்யூஷன்ஸும் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இவங்களோட சர்வீசஸ் வந்து இருபதுக்கும் மேற்பட்ட போர்ட்ஸ் அண்ட் ஜெட்டிஸில் வந்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ மேஜராக வந்து இவங்க வந்து இது வந்து பார்த்தோம்னாக்கா இந்தியன் போர்ட்டில் வந்து கந்தலா அப்படின்ற போர்ட்லையும் அண்டு மேஜர் போ போர்ஷன் வந்து கந்தலான்ற போர்ட்டில் இருக்குது. அண்ட் மைனர் போர்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா நவ்லாக்கி, மக்தலா, பாவ்நகர், பேடி அண்டு தர்மத்தார் and the international ports of Puttalam, ஸ்ரீலங்காவில் இருக்கிற புத்தாலம்ன்ற போர்ட்லேயும் உங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் வந்து இருக்கு. அண்ட் இவங்க வந்து end to end logistics and shipping solutions வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ட்ரை கார்கோ, ட்ரையாக இருக்கிற காம்போனன்ட்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக வந்து இது பண்ணுறதுல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய ஹேண்ட்லிங் ஆப்ரேஷன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஷிப் டு ஷிப், ஒரு ஷிப்லேருந்து இன்னொரு ஷிப்புக்கு வந்து டிரான்ஸ்போர்டேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இல்லாமல் லிட்டரேஜ் அப்படின்னுவாங்க. அதாவது என்னன்னாக்கா ஸோ ஒரு பாத்திரங்கள்லேருந்து, அதாவது ஒரு ஷிப்லேருந்து இன்னொரு ஷிப்புக்கு வந்து மூவ் பண்ணுறது. அதே மாதிரி ஒரு வெசல் ஒரு கண்டெய்னர்லேருந்து இன்னொரு கண்டெய்னருக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து லிட்டரிங் அப்படின்வாங்க, லிட்டரேஜ்ன்னுவாங்க. ஸ்டீவ் டோரிங் அப்படின்னாக்கா போர்ட்ல துறைமுகங்களை வந்து லோடிங் அண்ட் அன்லோடிங் பண்ணுறது, அந்த சர்வீசஸும் பண்ணி இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் தான் வந்து இவங்களோட மேஜர் போர்ஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமருடைய ப்ரிமைஸ்க்கு இந்த இவங்க வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலிமா வந்து கஸ்டமர் ப்ரிமைஸ்லேருந்து எந்த கார்கோ மூவ் பண்ணணுமோ அந்த கார்கோ வந்து துறைமுகங்களுக்கும் எடுத்துகிட்டு வராங்க. துறைமுகங்களில் இருக்கிற கார்கோவை கஸ்டமர் கஸ்டமருடைய இடம், கஸ்டமருடைய ப்ரிமைஸ்க்கு வந்து இவங்க எடுத்துகிட்டு போய் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் பண்ணி தராங்க. இது வந்து இவங்களுடைய ஆடட் வந்து சப்போர்ட்டை வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய கார்கோ ஹேண்ட்லிங் சர்வீசஸ் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஸோ ஒரு ஷிப் டு இன்னொரு ஷிப்புக்கு மூவ் பண்ணுறது, ஒரு வெசல்லேருந்து இன்னொரு வெசல் மூவ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து துறைமுகங்களில் வந்து லோடிங் அண்ட் அன்லோடிங், அப்புறம் கார்கோ வந்து கஸ்டமர் பிளேஸ்க்கு எடுத்துகிட்டு போய் தருது, அப்புறம் கஸ்டமர் பிளேஸ்லேருந்து எடுத்துகிட்டு வருது. So door to port and port to door logistics for the dry bulk cargoes இதுக்கெல்லாம் பண்ணுறாங்க. அண்ட் இவங்களுடைய ஃப்ளீட், இவங்களுடைய இந்த equipment, heavy machines and heavy cargo handle பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாடகைக்கு தந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிராப் சேல்ஸும் பண்ணுறாங்க, ஸ்கிராப் சேல்ஸ் பண்ணுறாங்க அண்ட் ஆன்சிலரி சின்ன சின்ன பார்ட்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அதுவுமே வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறது மூலிமா இவங்களுக்கு வந்து அதர் இன்கமும் இவங்க வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட கிளைண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து இவங்க வந்து கிளைண்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது oil and gas, power and energy, F M C G, coals and metals. இந்த ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஓப்பன் ஆகுது. க்ளோஸ் ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. அலாட்மெண்ட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, ரீஃபண்ட் வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி, அண்ட் ஷேர்ஸ் வந்து டிமேட்டுக்கு வந்து இதுவாகுது ப்ளஸ் ரீஃபண்ட் ரெண்டுமே வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு தான். ஐபிஓட லிஸ்டிங் டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. ஐபிஓட இஷ்யூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இது வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து கிட்ட கொஞ்சம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ஐபிஓ வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுன்ற பட்சத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு லாட்ரி பேசிஸில் தான் வந்து அலாட்மெண்ட் கிடைக்கும். மார்க்கெட் ஷேர் வந்து ஒரு லாட்டுக்கு வந்து ஐம்பத்தெட்டு ஷேரு. மினிமம் ரீட்டைல் அதோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பதினாலாயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபாய் வேணும். அந்த ஐபிஓட லிஸ்டிங் வந்து என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி ரெண்டு எக்ஸ்சேஞ்சில் அவங்க லிஸ்டிங் ஆகுதாங்க. ரீட்டைலர் கேட்டகரிக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஐபிஓட இஷ்யூ சைஸ் வந்து நானூற்றி பதினோரு கோடி கிட்ட இருக்குது. ஃப்ரெஷ் இஷ்யூ வந்து ஃப்ரெஷ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ தான் நானூற்றி பதினோரு கோடி. அவங்களோட ஃபேஸ் வேல்யூ வந்து பத்து ரூபா இருக்குது. இப்போதைக்கு வந்து கம்ப்ளீட்டாகவே ப்ரொமோட்டர் கிட்ட தான் நூறு பர்சன்ட் இருக்குது. ஐபிஓ வந்ததுக்கு அப்புறமா வந்து தொண்ணூறு பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்து அவங்களுடைய ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்கும். இவங்க இந்த ஐபிஓ வரப்போது அமௌண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து சூப்பர் மேக்ஸ் கேட்டகரி அப்படின்ற ஒரு ட்ரை பல்க் கேரியர் அவங்கள வந்து அந்த கம்பெனியை வந்து அக்யூசிஷன் பண்ணுறதுக்காக தான் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றரை கோடி கிட்ட யூஸ் பண்ண போகிறாங்க. ரிமைனிங் வந்து அவங்களுடைய கடனை வந்து கொடுக்கறதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறாங்க இருபத்தி மூணு கோடி. அது ரிமைனிங் இருக்கிற அமௌண்ட்டை வந்து ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போகிறாங்க.
இவங்களுடைய ஐபிஓ அலோகேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ரீட்டைலர் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து முப்பத்தஞ்சும், நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பதினஞ்சும், குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பைஸ்க்கு வந்து ஐம்பது சதவீதமும் இருக்குது. அண்ட் அவங்களுடைய த்ரீ இயர்ஸ் ஃபினான்ஷியல்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய அசட் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு பிஃபோர் கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது அறுநூத்தி ஒரு கோடியில இருந்து இப்போ வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியாக உயர்ந்திருக்கு. டோட்டல் இன்கம் வந்து எட்நூத்தி இருபத்தி ஏழு கோடியிலிருந்து அறுநூத்தி பத்து கோடியாக டோட்டல் இன்கம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் நம்ம பார்க்கும்போது நூற்றி பதினெட்டு கோடியில இருந்து நூற்றி நாற்பத்தி ஒரு கோடியாக உயர்ந்திருக்கு. இபிட்டாவுமே வந்து நூற்றி எண்பத்தி எட்டு கோடியிலேருந்து இரநூறு கோடியாக உயர்ந்திருக்கு. நெட்ஒர்த்தும் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியிலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு கோடியாக உயர்ந்திருக்காங்க. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியில இருந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடியாக வந்து இருக்கு. ஆனால் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு க கன்சிடரேஷன் நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து பெரிய பெரிய equipments and containers and cargo moving equipments எல்லாமே இவங்க வந்து வாங்குறதுனால இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால இவங்களுடைய ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் வந்து கம்மியாக இருக்கிறது வந்து பெரிய நெகட்டிவாக நம்ம பார்க்க தேவையில்ல. பட் ஆனால் இவங்ககிட்ட இங்கே கம்மியாக இல்லை, பட் ஆனால் கம்மி தான் இருக்குது. ரெண்டு வருஷத்தை விட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஐம்பத்தி அஞ்சு கோடி கிட்ட கம்மியாக இருக்குது. அதை வந்து அவங்க வந்து நியூ எக்யூப்மெண்ட்ஸ் பை பண்ணி யூட்டிலைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து இது வந்து கம்மியாக இருக்கிறது வந்து ஒரு நெகட்டிவே கிடையாது. ஸோ இதுவுமே நம்ம பாசிட்டிவாக தான் இருக்கணும். ஏன்னா இன்னமும் அவங்க கிட்ட இரநூறு கோடி கிட்ட எக்ஸ்ட்ரா ஃபண்டு வச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட கீ ஸ்ட்ரென்த் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஷிப்பிங் அண்ட் லாஜிக்ஸில் வந்து இவங்க லாஜிஸ்டிக்ஸில் வந்து எண்ட் டு எண்ட் சர்வீஸ் வந்து ப்ரொவைடராக இருக்காங்க. அண்டு இவங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து லாங் டேர்ம் இன்ஸ்டிடியூஷன் கஸ்டமர்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து இவங்களுடைய ட்ரை பல்க் கார்கோல வந்து இவங்க வந்து லீடிங் பிளேயராக இருக்கிறாங்க. அண்ட் இவங்களுடைய ஓன் ஃப்ளீட்டுமே இவங்க தராங்க, எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாடகைக்கும் தந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு, ஸோ அவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தோம்னாக்கா நாளுக்கு நாள் வந்து உயர்ந்துட்டு தான் இருக்குது, க்ரோத் சைடில் தான் இருக்குது. அண்ட் அதை வந்து அவங்க ப்ரூவும் பண்ணி வந்து இது பண்ணியிருக்காங்க. நல்ல ட்ராக் ரெக்கார்டும் வச்சிருக்காங்க ஃபினான்ஷியலில். அண்ட் இவங்களுடைய மேனேஜ்மெண்ட் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் எல்லாருமே வந்து இந்த பிஸ்னஸில் ரொம்பவே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்றது கீ ஸ்ட்ரென்த் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஐபிஓட லிஸ்டிங் வந்து பார்த்தோம்னாக்கா பத்து பர்சன்ட் கிட்ட இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இது வந்து ஓகேஷான ஒரு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் தான் இருக்குது. அண்ட் லிஸ்டட் பியர்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து இந்த I P O price upper price upper price பேண்டில் வந்து கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய பி ரேஷியோ வந்து இருபத்தி ஒம்பது கிட்ட இருக்குது. ஆனால் கண்டெய்னர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா பார்த்தோம்னாக்கா முப்பத்தி ரெண்டு இருக்காங்க. டெலிவரி வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்காங்க. ப்ளூ டாட் வந்து ஐம்பத்தி ஏழு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறது ஜிங்கா லாஜிஸ்டிக்ஸ் அவங்க தான் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து ஒரு நல்ல பி ரேஷியோவில் சீப் வேல்யூஷனில் தான் வராங்க. இதுவுமே ஒரு ஆடட் அட்வான்டேஜாக நம்ம பார்க்கணும். அண்ட் ஃபைனலாக வந்து இந்த இந்த ஐபிஓ வந்து நான் அப்ளை பண்ண போறேனா இல்லையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா நான் வந்து இந்த ஐபிஓ வந்து ஃபைனல் டே பார்ப்பேன். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குன்றதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கௌண்ட்லேருந்து அப்ளை பண்ணலாமா வேணாமான்றதை நான் ஃபைனல் டிசிஷன் எடுப்பேன். ஸோ நான் வந்து அப்ளை பண்ணுறேனா இல்லையா அப்படின்றத நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதில் இன்னும் மெம்பர் ஆகலை அப்படின்னா உடனே மெம்பர் ஆகிடுங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணுனாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய முழு சப்போர்ட்டையும் எனக்கு ப்ரொவைட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.